ஜீவிதம்பலம் குரு
சீக்கிரம் சத்யம்.
ஐம் க்ளௌம்.
டக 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 உன்மத்ராய பட் ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி.
வராகமுகி வராகமுகி ருந்தே ருந்தின் ஜெய் நமஹ.
அந்தே அந்தின் நமः. ஜம்பே ஜம்பின் நமः.
மோகே மோகின் ஜெய் நமஹ.
ஸ்தம்பே ஸ்தம்பின் நமः.
சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம்
சர்வேஷாம் சர்வவாஹித்த சதுர்முககதி ஜீவிதம்பலம் குரு குரு.
சீக்கிரம் சத்யம்.
ஐம் க்ளௌம்.
டக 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 உன்மத்ராய பட் ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி.
வார்த்தாளி வார்த்தாளி வராகமுகி வராகமுகி ருந்தே ருந்தின் ஜெய் நமஹ.
வாராகி வாராகி அந்தே ஹந்தின் நமः. ஜம்பே ஜம்பின் நமः.
மோகே மோகின் ஜெய் நமஹ.
ஸ்தம்பே ஸ்தம்பின் நமः.
சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம்
சர்வேஷாம் சர்வவாஹித்த சதுர்முகதி ஜீவிதம்பலம் குரு குரு.
சீக்கிரம் சத்யம்.
ஐம் க்ளௌம்.
டக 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 உன்மத்ராய பட் ஸ்வாஹா. வராகிகள்லயே எட்டு விதமான வராகி இருக்கிறாங்க. அதுல வாராகி ஒண்ணு, ஆதி வாராகி ஒண்ணு, மகா வாராகி ஒண்ணு, சொப்ன வாராகி ஒண்ணு, அஸ்வாரூட வாராகி ஒண்ணு, சிம்மாரூட வாராகி ஒண்ணு, உன்மத்த வாராகி ஒண்ணு, மகா வாராகி ஒண்ணு. ஆக இந்த எட்டு வாராகிகளை வந்து நம்ம ஏன் இரவு நேரங்கள்ல நம்ம வந்து உங்களை எல்லாம் கொஞ்ச நேரம் இருங்க, இந்த அந்தி சந்தி நேரம், அதாவது இரவும் பகலும் சந்திக்கும் நேரம், அது காலையிலையும் வரும் மாலையிலையும் வரும். இரவும் பகலும் சந்திக்கும் நேரம் சந்தியா காலம். அவெல்லாம் வெகு நேரத்துக்கு முன்னாடியே இங்க வந்துட்டாங்க. பக்தர்கள் வசதிக்காக அவர்களுடைய சௌகரியமே முதலிடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சுவாமி என்ன பண்ணாங்க, விரைவாக அவர்களை அவர்களது இருப்பிடத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். கால நேரத்தோடு பக்தர்களை தம்மிடத்திற்கு செல்ல வேண்டும். அதற்கு முன்னதாக இந்த பூஜா புனஸ்காரங்களை எல்லாம் நிறைவு பெற்று அவர்களை சௌக்கியமாக வழி அனுப்ப வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே அவர் படாத பாடுபட்டுக் கொண்டிருந்தார். ஒரு மணி நேரம் பக்தர்களையும் நீக்கி பிடித்து விட வேண்டும், இங்கே சரியான நேரத்திற்கு யாகத்தையும் நடத்திவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு நிமிஷம் கொஞ்ச நேரம் அப்படியே இதயம் படபட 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 என்று அடித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் உங்கள் அனைவருக்கும் உச்சிதமான நேரம் இந்த மாலை சந்தியா காலம். இரவு நேரங்களிலே வராகி வந்து இரவு நேரத்துக்கு உரியவள் என்பதால் அவளை இருண்ட வாராகி என்றும் தூமாவதி என்றும் அழைக்கிறார்களா? அப்படியெல்லாம் ஒரு பேர் இருக்கான். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆமா, தூமாவதி. அப்போ இந்த பிறவியில் உபாசனை செய்ய பெரும் புண்ணியம். யாரெல்லாம் வராகிய வந்து வழிபடுறாங்களே அது என்னமோ சொன்னாங்க. தேவதானப்பட்டியில காமாட்சி அம்மன் கோயில்ல பக்தர்கள் வந்து இப்ப புதுசா வராகி கட்டி ஏதோ தோப்புல தென்னந்தோப்புல வச்சிருக்காங்க போல.
அந்த கோயில்.
மூங்கிலனை காமாட்சின்னு உலக புகழ் பெற்ற தேவதையை விட்டுட்டு வந்த பெண்டிர் எல்லாரும் இங்க வராகி இருக்காம எங்க, வராகி இருக்காம எங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. பூக்கார மாட்டேன். எனக்கு அப்பவே கொஞ்சம் ஒரு ஆச்சரியமா இருந்தது. மூங்கிலனை காமாட்சி அம்மா மச்சு என்று சொல்லக்கூடிய அந்த மலை முகத்துல இருக்கிறார். தேவதானப்பட்டி காமாட்சி காஞ்சிபுரத்துல இருந்து பெட்டியில மிதந்து மூங்கில் வந்து அணை கொடுத்த இடம் அந்த மஞ்சள் ஆறு. சண்டனையும் முண்டனையும் வதம் செய்ய அவதாரம் எடுத்து காமாட்சி ரூபம் கன்னிகா தேவியாக கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி சிறுமியாக இருந்து அவளை சண்டமுண்ட வதம் செய்வதற்காக, அரக்கர்களை வதம் செய்வதற்காக அவதரித்தாள் காமாட்சி. அப்பேற்பட்ட ஒரு தெய்வம் இருக்கிற இடத்துல வராகியை தேடிக்கிட்டே இருந்தா. எவ்வளவு காலமா பல நூற்றாண்டுகளாக இருக்கு தெரியுமா அந்த காமாட்சி, தேவதானப்பட்டி காமாட்சி. அதை ஒரு நிமிஷம் விட்டுட்டு எல்லாரும் என்ன செய்யறாங்க, வராகி எங்க இருக்கு, இங்க இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப பெரிய அம்மா அந்த அம்மா, அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க மாதிரி தெரியுறாங்க பார்த்தா, அவ்வளவு வசதியானவங்க. கண்டசா கிளாஸ் கார்ல இருந்து இறங்கி இங்க எங்க வராகி இருக்குன்னு சொன்னாங்க, சொல்றீங்களா அப்படின்னு என்னட்ட கேட்க, என்னை பார்த்தோன்னா அர்ச்சகர் தோரணை இருக்காரு, இவர்கிட்ட கேட்டா கரெக்டா சொல்வார் அப்படின்னு என்கிட்ட சொன்னா நான் தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? என்ன ஆகும், கபடதாரி போல இருக்கு அப்படின்னு நினைச்சிருவா. அதனால அம்மா ஆலய வளாகத்துல இருக்கு, முதல்ல காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, இங்கே நான் நிக்கிறேன், அப்புறம் போலான்னு சொல்லி அந்த அம்மா உள்ள அனுப்பிட்டு நான் பிரகாரம் சுத்த போயிட்டேன். திருப்பி வரும்போது நான் அந்த இடத்துல இல்லை. நான் அப்புறமா போய் தெரிஞ்சுக்கிட்டேன், எங்க இங்க வராகி கோயில் இருக்காங்க, எங்க அந்தோ அந்த தென்னந்தோப்புல இருக்குங்க. திருப்பி வந்தா சொல்லுவோம்னு இருந்தேன், என் கண்ணுக்கு தட்டுப்படலை. போனம்மா போனம்மா தான். ஆகப்படி வராகி வந்து அவ்வளவு விரும்புறாங்க மக்கள். இந்த ஒரு மணி நேரம் இந்த யாகம் நடந்துச்சு. இந்த இடத்துல உங்களை மனதை ஒடுங்க செய்து உங்கள் சிந்தனையை வந்து ஒருமுகப்படுத்தினால் தானே செல்ல செல்வதற்கு தயாராக இருந்த பெண்கள் கொஞ்ச நேரம் ரொம்ப நடக்க அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டாங்க தானே. ஆனாலும் உங்களுடைய தவிப்பு துடிப்பு எனக்கு நல்லபடியா எனக்கு உணர முடியும். பேருந்து போயிடுச்சுன்னா எப்படி போறது அப்படின்னு சொல்லி நீங்க தவிக்கிற அந்த நேரத்துல உங்களை சிறிது நேரம் தனக்குள் கட்டுப்படுத்தி வைத்திருந்தால் அல்லவா, அதை போலவே உங்களுடைய எல்லா விதமான கோரிக்கைகளையும் அவள் உங்களுக்கு கட்டாயம் தருவாங்க. அம்மா இன்னைக்கு ரொம்ப வேகமா ரொம்ப அசுர வேகத்துல போனாங்க. எவ்வளவு மந்திர உச்சாடனங்களை சொன்னோன்னு எங்களுக்கே தெரியல. நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக்கமலம் நல்வை காக்க குரு பிரம்மா குரு பகவான் குரு தானத்துல சுவாமி உட்கார்ந்துருக்காங்க. ஸ்ரீலஸ்ரீ சஞ்சீவி சுவாமிகள் குருமகா சன்னிதானத்துல அவர் அவ உட்கார்ந்துருக்கா. அது அருகில நமக்கு உட்காருவதற்கு சரியாசனம் கொடுத்து உட்கார வைக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் நான் செய்திருக்க வேண்டும் சுவாமியினுடைய அருகில் அமருவதற்கு. ஏனென்றால் அவ வந்து எவ்வளவு மக்களை சந்திக்கிறாங்க, எவ்வளவு பேர்த்துக்கு எங்கெங்கெல்லாம் போயிட்டு வர்றாங்க, இரவு பகல் பாராம நேரம் பார்க்காம உடனடியே யாருக்கு வந்தது என்ன இருக்கு, இப்படிதான் போகணும்னு ஒண்ணு என்ன இருக்கு. ஒரு மனிதனுக்கு சராசரி மனிதனுக்கு ஒரு ஓய்வுன்னு ஒண்ணு வேணும், களைப்புன்னு ஒண்ணு இருக்கும். அதையெல்லாம் மீறி அவர் அதெல்லாம் துச்சமென மதித்து மக்களுடைய பலனே நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி எல்லாரும் நல்லபடியா இன்புற்று இருக்க வேண்டும் என்பதை தவிர யாம் ஒன்றும் அறியும் பராபரம் என்று சொல்லி என்ன பண்றாங்க, இந்த இடத்துல இவ்வளவு அணையா விளக்கா இந்த ஜோதி ஸ்வரூபமானது சதா காலையில கூட யாகம் நடந்திருக்கும் போல. நான் வந்து பார்க்கும் பொழுது இங்க அக்னி கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருந்தது.
இல்லை, இப்பதான் முடிஞ்சுச்சு.
இது எத்தனாவது யாகம்னு தெரியாது எனக்கு. ஆக சிவசிவா என்ன அடியேனுக்கு அளித்த அந்த உத்தரவானது பஞ்சமி நேரத்துல மாலை வேளையிலே வராகி மாலையை இங்கே படித்து இந்த பூஜையை நான் நிறைவு செய்கிறேன். அதற்கு முன்னதாக பூர்ணாகுதி செய்யட்டும். இதித்ரே பூர்ணாகுதி முத்தமஹமங்கு பவதி சர்வம் வை பூர்ணாகுதிஹி அதோஹம் வை பூர்ணாகுதிஹி சர்வமேவ பிரதிஷ்டாதி.
ரெடி பண்ணு.
ஓம். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வராகி மாலையை பக்தர்களுடைய மேன்மைக்காகவும் அவர்களின் மேம்பாட்டுக்காகவும் சொல்லனாத உடல் உபாதைகளில் நிறைய பேர் நானும் தான் இந்த வெயில் காலமானது நிறைய உடல் உபாதை நிறைய கொடுத்துருச்சு. எப்படி போய் உட்கார்ந்து நம்ம வேலை செய்ய போறோம், சுவாமி பல முறை கூப்பிட்டாங்களே நம்மளால போக முடியலையே, சதா சர்வகாலமும் இதே நினைவுல வராகி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது இதே மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்னைக்கு படியிலிருந்து கீழே விழுந்துட்டேன். இறங்கி சுவாமிக்கு மகா சிவராத்திரி பூஜைக்கு பன்றிமலைக்கு வேகமா கிளம்பி போறேன். அதிகாலையில அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு வேகமா எந்திரிச்சு குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு மாடியில இருந்து ஸ்டெப்பு கீழே இறங்கி வரும் பொழுது ரெண்டு படி தாண்டி காலை வச்சு என்ன நடந்துருச்சு, அப்படியே கீழே விழுந்துட்டேன். அஞ்சு மணிக்கு காலையில அஞ்சு மணிக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, இந்த விரல் வந்து இப்படி விலகிடுச்சு. காலில் இருக்க விரல் எலும்பு துருத்திக்கிட்டு இருக்கு, வெளியில வந்துருச்சு. இப்படி என்ன செய்ய போறேன்னு தெரியல. அங்க சுவாமிக்கு திருமாங்கல்ய தாரணம் பண்ணணும்னு சொல்லி பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு அம்மாவுக்கு திருமாங்கலை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னார்ல அவரு. இப்ப அவரை கூட்டிட்டு வான்னு உட்கார்ந்துருக்காங்க ஐம்பது பெண்கள் அப்படின்னு அங்க ஒருத்தர் போன் பண்றாரு. ஐயா, போன வருஷம் கும்பாபிஷேகம் மாசி மாசம் செஞ்சுட்டு போனீங்கல்ல, இந்த வருஷம் மாசி மாசம் தாலி எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்களா, அது நீங்க தான் வந்து பூஜை பண்ணி மாட்டணுமா வாங்க. இங்கே காலு கிடக்கு இப்படி விலகி என்ன செய்யறதுன்னு தெரியல. என் மனைவி அம்மா தாயே. ஆனா அந்த நேரத்துல எனக்கு கூப்பிட வாயில வந்தது வராகி அப்படின்னு தான் கூப்பிட்டேன். ஒரு நிமிஷம் அம்மா வராகி அப்படின்னு தான் கூப்பிட்டேன். நான் கூப்பிட்டோன்னு என் மகன் சத்தம் கேட்டு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிடுக்கிடுன்னு வந்துச்சு. வேற யாருமே இல்லை, சாட்சாத் வராகி தான். என் மகதான் கன்னி பொண்ணு, பதினாறு வயசு பொண்ணு, வேகமா முடியாது அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு என்னங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வராகி அப்படின்னு சொல்லிட்டு தான் விழுந்தேன். அவ்வளவு கால் இப்படி காலை பாக்குற போச்சு, கால் போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. விரல் இப்படி அஞ்சு விரல்ல ஒரு விரல் தனியா அப்படி இருந்தா எப்படி இருக்கும், ரத்தத்தை காணா. ஆனா எலும்பு மட்டும் விலகிக்கிச்சு. என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, என்ன செய்ய போறோம்னு தெரியல. அங்க பெண்கள் காத்து கிடக்குறாங்க. மருத்துவமனைக்கு சென்றுட்டு அதெல்லாம் சரி பண்ணிட்டு நான் போறதுக்கு நேரமே கிடையாது. என்ன பண்ணலாம், அந்த கால் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே திக்பிரமை பிடிச்சு போயிருக்கேன். அம்மா வராகி அப்படின்னு கூப்பிட்டோம்னா வேகமா உடைய மகன் அந்நேரத்துக்கு எப்படி எந்திரிச்சுச்சோ தெரியாது, வேகமா எந்திரிச்சு என்னங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா எந்திரிச்சு வந்து பார்த்துட்டு எந்திரிக்கப்பா அப்படின்னு சொல்லி கைப்பிடிச்சு தூக்கி விட்டுறா. இது நிதர்சனமா நடந்த ஒரு விஷயம். இந்த காலோட நான் அதே ஆக்டிவா ஏறி உட்காந்துக்கிட்டு போயிட்டு மலைக்கு வெறன்னு போயிட்டு ஏழு மணிக்கெல்லாம் அங்க எட்டு மணிக்கெல்லாம் காலை லேசா தாங்கி தாங்கி நடந்துட்டு போறேன். ஆஹ் வந்துட்டார் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே ஆர்வமா பட்டு புடவை எடுத்து வைக்க, திருமங்கலத்தை எடுத்து வைக்க, ஒரு கும்பத்தை வச்சு புண்ணியாதரம் பண்ணி அம்பாளுக்கு கா சாத்துப்படி பண்ண காமாட்சி எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. கால் அப்படியே இருக்கு. பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் சமாளிச்சுட்டு திருப்பி மலையில இருந்து இறங்கி வந்து அதுக்கப்புறம் அந்த மருத்துவத்துக்கு போய் நான் சரி பண்ணிக்கிட்டேன் காலை. ஒரு பத்து நாள் நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். திருப்பி அந்த டாக்டர் என்ன பண்ணாரு, கண்ணை முடிக்கங்க இருக்க விழுந்தப்ப எப்படி இருக்க மூடிங்க, அது மாதிரி என்ன சொல்லி விழுந்தீங்க அம்மா ராகினே, இப்பவும் அதே மாதிரி சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விரலை பிடிச்சி இழுத்து விட்டாரு. ஒரு விரல் எப்படி விளக்குச்சா அப்படியே திருப்பி இப்படி திருப்பி விட்டா. என்னமோ என்னப்பா ஸ்டேரிங் விளக்குற மாதிரி விளக்குறீங்க, இது எலும்புப்பா, என்ன நினைச்சிட்டு இருக்கு? இல்ல உங்களுக்கு மத மத பூசி போட்டிருக்கேன், ஒண்ணும் செய்யாது, கொஞ்ச நேரம் கண்ணை முடிக்குங்க. நான் திருப்பி வராகி வராகி வராகின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவரு என்னம்மா அப்படின்னு நர்ஸு கிட்ட கேட்கிறாரு. அது ஏதோ இஷ்ட தெய்வம் போல இருக்கு, நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி விலகின காலை திருப்பி விட்டேன். இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. நிறைய நேரத்துல உயிரை காப்பாற்றிய தருணங்கள்ல நிறைய பொழுதுக்கு போய் இந்த வண்டியில போய் பொழுதுக்கு புசுக்கு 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 புசுக்குன்னு விழுந்துடுறது. இவர் ஏன் நாலு மணிக்கு நீ வரல அப்படிங்கிறாரு. இந்த உக்ரமான அந்த சூரிய பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய கிரணங்கள் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி நாம் பார் இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெப்ப அலை வீசுங்கிறான். எந்த வருஷத்துல இல்லாம இந்த வருஷத்துல தகித்து கொண்டிருக்கிறது. அக்னி நட்சத்திரம் நடந்துகிட்டு இருக்குது. சித்திரை மாசம் கத்திரி வெயிலுங்கிற சரியா இருக்குதானே.
ஆஹ் அது மாதிரி அசைக்க முடியாத நம்பிக்கையோட இருங்க, தைரியமா இருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
வராகி மட்டும் என்னைக்கு நம்மளுடைய குறைகளை போக்குவதற்காக கருணையே வடிவமானவள். அவளிடம் வைக்கிற கோரிக்கையும் அவளிடம் வைக்கக்கூடிய பிரார்த்தனையும் வீண் போகவே போகாது. இரு குலை கோமளம் தாழ்புட்பராகம், இரண்டு கண்ணும் குருமணி நீளம், கை கோமேதகம் நகம் கூர்வைரம், திருநகை முத்துக்கணிவாய்ப்பவளம், சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துளங்கு வட்டத்து ஈராதில் இட்டிரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அருட்சித்து பூஜித்தபடி பணிந்தார். வாராதிராளல்ல போலை ஞானவராகியுமே மெய்ச்சிறந்தார் பணியாரர் மனம் காயம் மிக வெகுண்டு கைச்சிரத்தேந்தி புலால் நினம் நார கடித்து குதறி வச்சிரம் தந்த முகப்பணியாளர் குத்தி வாய் கடித்து பச்சை ரத்தம் குடிப்பானே வராகி பகைஞரையே.
ரெண்டு மணி நேரம் நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
படிக்கும் பெரும்புகழ் பஞ்சமி என்பர் பகைஞர் தமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடற்கொண்டு தோள் மாலையிட்டு குழாவிமின்று நடிக்கும் வராகி பதினாலு உலகம் நடுங்கிடவே.
நாளைக்கு கூப்பிடுங்க. பூஜையில் இருக்கேன், நாளைக்கு கூப்பிடுங்க.
பதினான்கு உலகமா இருக்குது. அதல விதல சுதல பாதாள நாகலோக சத்தியலோக வைகுண்ட கைலாய பூலோக சுவர்லோக சத்தியலோக இப்படின்னு சொல்லி பதினாலு உலகம் இருக்கான். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பூமி மட்டும்தான். என்ன அதுவும் நம்ம ஊர் திண்டுக்கல் மட்டும்தான், நம்ம ஊர் மட்டும்தான், நம்ம வீடு மட்டும்தான் நமக்கு சொர்க்கம். பூரணாகுதி நிறைவான ஆகுதி சுவாமியை அளித்து அம்பாளை மகிழ்விக்க வருகிறார். பூர்ணாகுதி உத்தமாமன்று கோதி சர்வம் வை பூர்ணாகுதிகி அதோயம் வை பூர்ணாகுதிகி சத்யமேவ பிரதிஷ்டாதி. வாம் திருவந்தே ராஜாவரணோ திருவந்தேவோ பிருகஸ்பதிகி திருவந்த இந்திரதாக்னிஷ்டராஷ்டிரம் தாரயதான் திரவம். ஆந்தராக்ஷணி முத்தகே ஜ்வாலாமுகி தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத். வஸ்திர ஆகுதி அளித்த தருணத்திலே அம்பாளுக்கு புஷ்ப ஆகுதி அளிக்க இருக்கிறார்கள்.
ஐகிரி நந்தினி நந்தித்தமேதினி விஸ்வவினோதினி நந்தினுதே கிரிவரவிந்த ரோகிணி வாகினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி கேஷிகி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி புரிகிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. ரைட். பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா, பশ্চিமே விஷ்ணவே ஸ்வாஹா, தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா, உத்தரே ஈஸ்வராய ஸ்வாஹா, பூர்வாதிக்ரமேண இந்திராதித்ய ஸ்வாஹா, அக்னயே ஸ்வாஹா. சம்யோஜனகாலஹ குண்டாதிகுண்டம் பிம்பாதிபிம்பம் பிரவேடய பிரவேடய. அம்பாஹ சந்திரமௌளீரமணா வர்ணா உமா பார்வதி காளி ஹேமபதேசி பாத்ரணகணே காத்யாயனி பைரவி சாவித்ரீ நவயௌவனாடுபகரே சாம்ராடலக்ஷ்மீ பிரதா பித்ருபீபரதேவதா பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பிகாயை நமः. அமிர்தம் மத் உபத்தரணமசி ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, பிரம்மணி மகாத்மமிருதத்வாயः பூஹீபலசமாயுக்தம் நாகவல்லீதயுக்தம் கர்ப்பூரசூர்ண சம்யுக்தம் பிரதிகிருகதம். மங்களரூபிணி மதியணி சூழினி மன்மத பாணிகளே சங்கடம் நீக்கிட சடுதிகள் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய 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 கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி. சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி. யகேவம் வேத யோகாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. அக்னிமீளேஹ புரோகிதம் தேவம் ருக்விதம் போதாரம் ரத்னதாதமம் ஹரிஹிவம். விஷேத்தோர்ஜேத்வோ வாயவத்தோ வாயவத்தோ தேவோ பக்தபிதா பிரார்ப்பகித சரேட்டதமாய கர்மாணே. ஹரி ஓம். அக்ன ஆயாகி வேதயே கிருணானோ கவ்யதாதகே நிகோதா சத்சே பர்கிஷே கரேவாம். சன்னோ தேவீரபீட்டஹே ஆபோ பந்தவீதகே சய்யோரமித்ரவந்துனः. ஈசான சர்வவித்யானம் ஈஸ்வர சர்வபூதானம் பிரம்மாதிபதிர்பிரம்மணோதிபதிர்பிரம்மாதிபோ மே அத்து சதாசிவம். திவ்யமங்கள கோலாகல கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மந்திரகீனம் கிரியாகீனம் பக்திகீனம் சுகேஸ்வரக யத்பூஜிதம் மயா தேவி பரிபூரணம் ததஸ்துதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வான்மகிழ்வளாது பெய்க மழைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி வெல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரகர நம பார்வதி பதகே அரகர மகாதேவா. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி. கூற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, போகாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆதங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி. ஆற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ரக்ஷ எடுப்பான்.
இந்தா ரச்ச ரச்சடப்பா.
சரியாயிடுச்சு.